ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மசாலா மக்கானா தான் பார்க்க போகிறோம். இது வந்து தாமரை விதைகள்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லோருமே எடுத்துக்கலாம். குழந்தைங்கள ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே இதை எடுத்துக்கலாம். இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான மக்கானாவை நல்லா வந்து அந்த பட்டரில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வறுபடணும், அது நல்லா வந்து கிறிஸ்பாக ஆகிடும். அது கொஞ்சமாக நிறம் மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதை வந்து யார் எடுக்கக்கூடாதுன்னா கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களும் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் உள்ளவங்களும் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. மீதி எல்லா வயதினரும் இதை எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்ட் உமன்லேருந்து குட்டீஸ் வரைக்கும் யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். அதனால் இதை வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இதை நைட்டில் பாலில் கலந்தும் சாப்பிட்லாம். நம்ம வந்து இதை பாயாசமாக செய்யலாம். நிறைய இதில் வந்து டிஷ்ஷஸ் செய்யலாம். நான் வந்து இப்போ சாதாரணமாக இதை எப்படி வறுக்கிறதுன்றதை மட்டும் ஸ்பைஸாக சேர்த்து நம்ம எப்படி சாப்பிட்றதுன்றதை மட்டும் இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து அதே மாதிரி அதை வறுத்து எடுத்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சாட் மசாலா கூட வந்து கரம் மசாலா சேர்த்துக்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாட் மசாலாவுக்கு பதிலாக சேர்த்து இந்த வறுத்து வச்ச மக்கானாவை அதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கிட்டிங்கன்னா பசங்க சாப்பிட்றதுக்கும் ஈவினிங் ஸ்நாக் மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் அடுத்த சில ரெசிபீஸ்லாம் நான் அப்புறமா ஒவ்வொரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.